வணக்கம், நமஸ்காரம். DinamalarAnmeegam யூடியூப் நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
வணக்கம் சார். மகான்களிடமிருந்து பெற்ற உபதேசம் பற்றி சொல்லுங்க.
நிறைய மகான்களில் இவர் ரொம்ப ரொம்ப பெரியவர். அவர்கிட்ட நான் வந்து அப்போ நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படித்தபோது எனக்கு உபதேசம் பண்ணுங்கோ, எனக்கு ஏதாவது மந்திரம் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்ல கூட தெரியல எனக்கு. அவர் வந்து ருத்ராட்சம் கொடுத்தோன்னா அவர் வந்து இதை எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவர் கையால் வாங்கிக்கணுன்னா அவர் திருப்பி அதை கொடுக்கணுமேன்ற அல்பத்தனம் தான் இருந்தது. வாங்கிட்டுட்டு வாங்கிட்டு கண்ணில் ஒத்திக்கிட்டு எனக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவர் வந்து ஆ அப்படின்னாரு. எனக்கு ஏதாவது சொல்லுங்கோ அப்படின்னு நான் நான் பாட்டுக்கு காஞ்சி பெரியவர்கிட்ட சொ கேட்டேன். அப்போ பத் பக்கத்தில் இருக்கணும், அப்படிலாம் அவர்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு. அது லெவன்த் ஸ்டாண்டர்ட், அப்போது ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு இருக்கும். அப்போ வந்து இரு இரு ஏதோ குழந்தை ஏதோ கேட்குறான் அப்படின்னு இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தார். நீ என்றைக்குமே உன்னை பூஜ்ஜியமாக நினச்சிக்கோ, நீ பூஜ்ஜியமாக நினச்சிக்க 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 பூஜ்ய ஸ்ரீ வரும் அப்படின்னாரு. அதாவது அவர் என்ன மீன் பண்ணார்னா, நீ எப்போவுமே நீ ஹம்பிளாக இரு, அடக்கமாக இரு, எழு இதுவாக இரு, ஆட்டோமேட்டிக்காக உனக்கு உனக்கு நல்லதெல்லாம் கிடைக்கும்ன்றது தான் அர்த்தம். அவர் வந்து ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் வந்து கணித மேதை ராமானுஜத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தார். அந்த எங் நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி வேறு ஒரு குடும்பத்தினர் அவங்க கணித மேதை ராமானுஜத்துடைய தாயாதிகள் வந்திருந்தாங்க. அவர் சொன்னார், அது அதுவும் நான் இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷமாக பகிர்றேன். அவர்கிட்ட அவங்கக்கிட்ட அவங்க அமெரிக்காலேருந்து வந்திருந்தாங்க, அவங்கக்கிட்ட இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தார் அவர். You know, Ramanujam was blessed by Namagiri Thayar. She only gave all the theorems to him and that goddess bleeds mathematics சொன்னார். இந்த வார்த்தை சொன்னார். அது வந்து எனக்கு எங்கே ரொம்ப மறக்க முடியாத அனுபவமாக இருந்ததுன்னா, the man who new இன்ஃபினிட்டின்னு ஒரு படம் வந்தது, ராமானுஜம் சாரை பற்றி ஒரு படம். அதில் இதே த காடஸ் ப்ளீட்ஸ் மேத்தமேட்டிக்ஸுங்கிற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. I think யாரோ போய் அதை சொல்லி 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 மகாபெரிவர் சொன்னதுன்னு சொல்லியிருப்பாங்களா இருக்கும். அந்த ஃபாரினர் டைரக்டர் அதை யூஸ் பண்ணியிருக்காரு. அந்த நான் அந்த படத்துலேயே வந்து அவர் அப்படியே ஒரு தியானத்தில் இருக்கிற மாதிரியும், நாமகிரி தாயார் வந்து அப்படியே நம்பர் டிஒய் பை டிஎக்ஸு கால்குலஸ்லாம் அவர் போட்டு அவங்க கோவிலில் அந்த கோலம் போடுற க கோலமாக கல்லால் அவர் தியரம்லாம் எழுதுகிற மாதிரி சீன்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் அந்த ப படம் பார்த்தீங்கன்னா தெரியும், the man who knew infinity about the great mathematics Ramanujam. ஆமாம். ஸோ அந்த மாதிரி அது அது ஒரு அனுபவம். பாபா கிட்ட வந்து அனுபவம் வந்து அவர் வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம் பண்ணார். பாபா ப பாபாவோட படத்தையே வரைஞ்சி அவர்கிட்ட கொடுத்தேன் நான். வரைஞ்சோடனே இது இது யார் அப்படின்னு கேட்டார். அவர் பாபா இருக்கிறாரு, இது யார் அப்படின்னாரு. நீங்கள் தான் நீங்கள் தான் சுவாமி, நீங்கள் தான் பாபா அப்படின்னு. நான் தானா அப்படின்னு. ஆமாம். என்ன நினச்சி தான் வரைஞ்சியா அப்படின்னு. ஆமாம், கண்டிப்பாக. ஏன்னா நான் இங்கே இருக்கேன், என் முகம் இவ்வளோ பக்கத்தில் இருக்குது, அவரை பார்க்க முடியல என்னால். ஆனால் உங்களை நினச்சி தான் அப்படின்னா சரி, என்னை நினச்சி தான் வரைஞ்சேன்னா அது நான் தான் அப்படின்னு சொன்னேன். அதாவது அது it's a very profound statement of நீங்கள் எதை நீங்கள் நம்பி பண்ணுறீங்களோ அதுவாக கடவுள் உங்களுக்கு காட்சி கொடுக்குறாருன்னு தான் அது அவர் சொன்னதுன்னு நான் நான் அதை அப்படி எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி நிறைய, not only இந்த மாதிரி மகான்கள் ஒண்டி இல்லை, ஒரு கணபதி சச்சிதானந்த சுவாமி, மைசூர் கணபதி சச்சிதானந்த சுவாமி, சாந்தானந்த சுவாமி அண்டு தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் வந்து ஒரு வாட்டி ரொம்ப ஒரு ஆசையாக ஒன்று விஷயம் பண்ணார். அவர் தான் எனக்கு அவார்டு கொடுத்தாரு கிருஷ்ணகாந்த் சபாவில். எனக்கு என்னமோ அன்றைக்கி ஏன் அப்படி தோணிச்சுனே தெரியல. அன்றைக்கி என்னோடய குருநாதரும் கீழே ஆடியன்ஸில் உட்காந்துருந்தார். சுவாமிகளே எனக்கு மெடல் போட்டு அவார்டு கொடுத்துருக்காரு. நான் வந்து thanks speech கொடுத்துட்ருக்கேன். நான் திடீர்னு எனக்கு என்ன அறியாமல் சுவாமிகள் உத்தரவு கொடுத்தா இதே மெடலை எங்கள் குருநாதர் கையாலேயும் நான் வாங்கிக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான் மைக்கில். அப்போ எங்கள் குருநாதர் கீழேருந்து என்னை திட்டுறார். நான் அவார்டு வாங்கியிருக்கேன், அவர் என்னை திட்டுறார். சுவாமிஜி கையால் வாங்கியிருக்கேன், நீ என்ன என்ன போய் கேட்குறியே. உடனே உடனே தயானந்த சரஸ்வதி, அதாவது பெரியவங்க பெரியவங்க தான் சொன்னேன், விநாயகராமன் அவருக்கு ஆசைப்படுறது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் வாங்கோன்னு சொல்லிட்டு அந்த மெடலை கட்டி இந்த சைடு தயானந்த சரஸ்வதி, இந்த சைடு விநாயகராம் சார் சேர்ந்து எனக்கு போட்டாங்க. அதெல்லாம் மறக்க முடியாது. அதெல்லாம் அதாவது நான் அவரை அப்புறம் தான் நினச்சேன், ஐயோ அவர் போட்டதை நம்ம திருப்பி கழட்டி விநாயகராம் சார் கையால் போட்டுக்கிறோன்னு நினைக்கிறோமேன்னு எனக்கு அந்த எமோஷனில் புரியல. அதை கூட அழகுபடுத்தி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போடுவோம் வாங்குவோன்னு சொல்லி சொன்னார். அதெல்லாம் மறக்க முடியாது. Not only these great gurus, mahans, music மியூசிக்லேயே வந்து பெரிய மகான்கள் இருக்காங்க, இருந்திருக்காங்க. லைக் பாலமுரளி கிருஷ்ணா சாரோ, எம்எஸ் சுப்புலக்ஷ்மி அம்மாவோ, டிகே பட்டம்மாள் அம்மாவோ, லால்குடி ஜெயராமன் சாராக இருக்கட்டும், இல்லை இளையராஜா சாராக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே எனக்கு நிறைய அவங்களுடைய ஆன்மீக அனுபவங்களை என்கிட்ட, எனக்கு என்னமோ அந்த ஒரு ராசி இருந்திருக்கு. அவங்க எல்லாரும் என்கிட்ட இசையை தவிர நிறைய பேசுனது ஆன்மீக பற்றி தான். எம்எஸ் அம்மா வந்து கணேச பஞ்சரத்னத்தை பற்றி பேசினாங்க, அதில் இருக்கிற சிறப்பு, அதில் என்ன நுட்பமான விஷயங்கள் இருக்குதுன்னு சொன்னாங்க.
அதே மாதிரி பாலமுரளி சார் வந்து அவருடைய ஆன்மீக அனுபவம், அவர் ஆஞ்சநேய சுவாமி பற்றி சொன்னது எல்லாம், அதெல்லாம் அது தனி எபிசோடே பண்ணணும் அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லால்குடி சார் வந்து சொன்னது எப்படி இசையே அவர் தெய்வமாக பார்த்தாருங்கிற விஷயங்கள். அதே மாதிரி உமையாள்புரம் சிவராமன் சார், என்னோட குருநாதர் விநாயகராம் சார், அவர் வந்து எல்லாத்தையுமே மகா பெரிவாளுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டார். அது எப்படி நடந்தது, எப்படி ஒரு மிராக்கிள் அவருக்கு ஃபாரினில் திடீர்னு கடம் கிடச்சிது, அது மாதிரி நிறைய அஃப்கோர்ஸ் ஏற்கனவே நிறைய ஷேர் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வந்து அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நம்ம we should be ready to receive, automatically it will come.
திரைத்துறையில் உங்களுடைய இசைப்பயணம் எப்படி இருந்தது?
நிறைய அவர் ரஹ்மான் சாருக்கு, வித்யாசாகர் சாருக்கு, ஹாரிஸ் ஜெயராஜ், இளையராஜா சார், விஜய் ஆண்டனி, ஜிவி பிரகாஷ் எல்லாருக்கும் நான் வாசிச்சிருக்கேன். எல்லாருக்கும் பல பாடல்கள் பல பாடல்கள் பல ரீ ரெக்கார்டிங்ஸ் ரீ ரெக்கார்டிங்ஸ்ங்கிறது இந்த பின்னாடி சீனுக்கு பின்னாடி வர மியூசிக் அந்த மாதிரி வாசிச்சிருக்கோம். இப்போ கூட பாய்ஸ் படத்தில் பார்த்திங்கன்னா செந்தில் சார் வர ட்ராக் ஃபுல்லாக நான் வாசிச்சிருப்பேன். அந்த இன்ஃபர்மேஷன் is வெல்த்துன்னு சொல்லுவார், அந்த மாதிரி அந்த பண்டாரமாக வருவார், அந்த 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 சீனு, உளியின் ஓசை அந்த படம், அது மாதிரி நிறைய சாங்ஸ். இப்போ லேசா லேசா ரஹ்மான், இப்போ கூட இது சாய் சாய் பாபா பற்றி ஒரு பாட்டு அவர் பண்ணார், அது நிறைய சாங்ஸ். இப்போது அஜித் சார் நடித்த இன்னிசை அளபடையே, அப்புறம் இந்தியன், அப்புறம் ஐயங்கார் வீட்டு அழகே, மார்கழி திங்கள் அல்லவா, நிறைய சாங்ஸ் வாசிச்சிருக்கேன். அதெல்லாம் ஒரு தனி அனுபவம், அது ஒரு தனி, அது அந்த செக்ஷனே வேறு. ஏன்னா அது வந்து அந்த ரெக்கார்டிங் வாசிக்கிறவங்களுக்கு தெரியும். அதுக்கு வந்து கிளிக்கு கிளிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த கிளிக்குக்கு வாசிக்கிறது வந்து அந்த மெட்ரோனோமுக்கு வாசிக்கணும். அந்த அது வந்து முன்னாடியெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து அந்த இப்போ நான் வந்து இப்போ எம்மா எம்மா காதல் பொன்னம்மான்னு ஒரு பாட்டில் ஏழாம் அறிவில் வாசித்தேன். ஏ எஸ்பிபி சார் தான் பாடியிருக்கார். அதில் நானும் எஸ்பிபி சார் பார்க்கவே இல்லை. அவர் தனியாக பாட்டு போனார், நான் தனியாக வாசித்தேன். அவங்க ரெண்டு பேரும் அதை மிக்ஸ் பண்ணி தான் இன்றைக்கி அந்த பாட்டு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ அப்போ வந்து அந்த ஃபீலும் கெடக்கூடாது, அதே சமயம் அந்த மெ மெக்கானிக்கல் ரிதத்துக்கும் கரெக்டாக வாசிக்கணும், அப்போ தான் சேரும். ட்ராக்குக்கு வாசிக்கிறதுன்னு பேர், அது பேர். அது மாதிரி நிறைய வாசிச்சிருக்கோம். அது அதெல்லாம் தனி இசை அனுபவங்களில் வரும். அதெல்லாம்
இசையால் இறைவனை வசப்படுத்திவிட முடியுமா?
எவ்வளோ பேர் இருக்காங்க. நாரதர்லேருந்து ஆரம்பித்து தியாகராஜ சுவாமிலேருந்து, முத்துசுவாமி தீட்சிதர்லேருந்து, பாபநாசம் சிவன்லேருந்து, பாரதியார்லேருந்து, அருணகிரிநாதர்லேருந்து, வள்ளலார்லேருந்து எல்லாருமே இசை மூலமாக தானே வந்து அந்த துதி பாடல்களோ ஒரு அவருக்கு இப்போ வந்து அருணகிரிநாதர் வந்து அவருடைய ஃபஸ்ட் ஹாஃப் ஆஃப் லைஃப்பில் ரொம்ப அவருக்கே பிடிக்காத விஷயங்கள் தான் அவர் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் அவருக்கு அந்த இறை அருள் கிடைச்சபோது ஸ்மரிக்க முடியாத சந்த கவிதைகள் எழுதியிருக்காரு. அந்த திருப்புகழ்ங்கிறதே தனி தனி அது அது தனி, அந்த தாள வகைகளே தனியாக இருக்கும். அதே மாதிரி பெரிய மகான்கள் ஷா ஷாமா சாஸ்திரியோ, ஏன் ராகவேந்திர சுவாமியே வந்து ஒரு இசைக்கலைஞராக வீணை வித்வானாக தான், வீணையை வாசிச்சுட்டு தான் அவர் சமாதியே அடைஞ்சாருன்னு சொல்லுவாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஒரு ஆன்மீக அனுபவம் நான் ஷேர் பண்ணுறேன். இது வந்து திரு வீணை பிச்சுமணி ஐயர் வந்து எனக்கு சொன்னது. அவர் இன்றைக்கி இருந்தால் அவருக்கு நூற்றி பத்து வயசு இருக்கும். அவர் வந்து அவருக்கு ஏதோ மனசு சரியில்லாத போது வீணை எடுத்துகிட்டு ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கு போயிட்டார். போயிட்டு டெய்லி அங்கே வந்து ரெண்டு கீர்த்தனை வாசிச்சுட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு அங்கே போய் ஒரு ஒரு வாரம் அங்கேயே தங்கி, எனக்கு வேறு எதுவும் தெரியாது, ஸ்லோகம் கூட சொல்ல தெரியாது, எனக்கு கீர்த்தனை ஏதோ ரெண்டு சங்கீத சேவை பண்ணுறேன் அப்படின்னு கூட அங்கே பூஜை பண்ணுறவர் அந்த ஆச்சார்னு சொல்லுவாங்க. அந்த ராகவேந்திர சுவாமி கோவிலில் வந்து ஆச்சார்னு சொல்லுவாங்க. அவர் என்ன பண்ணியிருக்கார், தன் நாங்கள் மந்திரம் சொல்கிற சின்ன சாதா மைக் எடுத்து அவருக்கு வச்சுருக்காரு. இவர் பாட்டுக்கு வாசிச்சிருக்கார் பெரியவர். வாசிச்சுட்டு வெளில வரும்போது, வெளியில் ரோட்டில் வரும்போது, நீங்கள் தான் வீணை வாசிச்சிங்களா இப்போ ஸ்பீக்கரில் கேட்டுது? ஆமாம், கே நான் தான் வாசித்தேன். யார் மிருதங்கம் வாசித்தா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிருதங்கம் யாரும் வாசிக்கலையே. ஒன்று இல்லையே, மிருதங்கம் கே ரொம்ப நல்லா இருந்தது. ஒன்று இல்லை இல்லை அப்படி சரி யாரோ பிரமையில் கேட்குறாங்க அப்படின்னு இவர் போயிட்டு நடந்து போயிட்டார். அப்புறம் பத்து வீடு தள்ளி திருப்பி ஒருத்தர் யார் மிருதங்கம் வாசிச்சான்னு கேட்குறாங்க. பதினஞ்சு வீடு தள்ளி திருப்பி யார் மிருதங்கம் வாசிச்சான்னு கேட்குறாங்க. இவருக்கு ஒரே ஷாக் ஆகிடுச்சான். திருப்பி ஐயோ ராகவேந்திரா நான் எனக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அதே இடத்துல திருப்பி உட்காந்து மிரு வீணை வாசிச்சிருக்காரு. ஆனால் வெளியில் மிருதங்கத்தோடு கேட்குது. அப்போ தான் நான் அவர்கிட்ட சொன்னேன், இனிமேல் வந்து ராகவேந்திர சுவாமி வீணை வாசிச்சார் ஒண்டி சொல்லக்கூடாது, மிருதங்கமும் வாசிச்சார்னு சொல்லணும். அதுக்காக நான் வந்து ஒரு என்னுடைய ஹார்ட் பீட்டில் நான் ஒரு ஒரு தில்லானா பண்ணினேன். அதுக்கு வந்து ராகவேந்திர சுவாமி மேலேயே ஒரு தில்லானா பண்ணும்போது அதை வந்து இந்த இந்த இன்சிடெண்ட்டை டினோட் பண்ணுற மாதிரி நான் ஒரு வார்த்தையை சேர்த்தேன். எப்படின்னா, மங்களகர மந்திராலய வாசம் சிருங்காரானன விகசித ஹாசம் கங்கா சதிருஷ துங்கா தீர விராஜம் புஜங்க யோக தத்துவ பிரகாசம் கானாமிருதபான ரசிக சுஷீலம் வீணா மிருதங்க நாத விலோலம் சுதா பரிமள வியாக்கிய விலாசம் சதா பாஹிமாம் யதி குருராஜம். இப்போ கடம் வாசிக்கிறத தவிர நான் நிறைய இந்த கொன்னக்கோலுங்கிற ஒரு கலையையும் நான் நிறைய ப்ராக்டி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரேன், நிறைய ப்ரெசென்ட் பண்ணிட்டு வரேன். அதில் ஒரு சின்ன விஷயம்.
தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன்னு தாம் திங்கட தக்க தர தீம் திங்கட தக்க தர தீம் தாம் திங்கட தக்க தர தீம் திங்கட தக்க தர தீம் தாங்கிட தக்க ஜுன்னு தாங்கிட தக்க ஜுன்னு தாங்கிட தக்க ஜுன்னு தக்க தரி கிட்ட தக்க தாங்கிட தக்க ஜுன்னு ஜுன்னு தாங்கிட தக்க ஜுன்னு தக்க தரி கிட்ட தக்க தக்க தர தாங்கிட தக்க தர தாங்கிட தக்க தர தாங்கிட தக்க தர தக்க தக்க தர தாங்கிட தக்க தர தாங்கிட தக்க தர தாங்கிட தக்க தரி தாங்கிட தக்க ஜுன்னு தக்க தரி கிட்ட தக்க தக்க தர தாங்கிட தக்க தரி தாங்கிட தக்க தரி கிட்ட தக்க தாங்கிட தக்க தரி கிட்ட தக்க தக்க தரி கிட்ட தக்க தாங்கிட தக்க தரி கிட்ட தக்க தாங்கிட தக்க தரி கிட்ட தக்க தக்க தரி தக்க தரி கிட்ட தக்க தாங்கிட தக்க தரி கிட்ட தக்க தாங்கிட தக்க தரி கிட்ட தக்க தக்க தரி கிட்ட தக்க தாங்கிட தக்க தரி கிட்ட தக்க தாங்கிட தக்க தரி தக்க தரி கிட்ட தக்க தரி கிட்ட தக்க தரி கிட்ட தக்க தரி கிட்ட தக்க தும் தும் தரிகிடதும் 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 தும் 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 த. நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். மறுபடியும் எனது சிறிய ஆன்மீக உணர்வுகளையும் அனுபவங்களையும் இதில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நிச்சயமாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸை இதில் நிச்சயமாக உங்களுடைய க கருத்துக்களை பகிருங்கள். நாங்களும் அதை பார்த்து நிறைய தெரிஞ்சுக்கிறோம், சந்தோஷப்படுறோம். Dinamalar Anmeegam இந்த நிகழ்ச்சியில் நான் என்னை கூப்பிட்டதுக்கு, நான் பங்கு பெற்றதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதையே ஒரு பிளெஸ்ஸிங்காக எடுத்துக்கிறேன். நமஸ்காரம்.